என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. Group four பொது தமிழ் புதிய சிலபஸ்ல யூனிட் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டாபிக்கா நிறுத்தல் குறியீடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது புது புக்கு பழைய புக்ல எங்கெல்லாம் இருக்கு அப்படின்றத புக்கை வந்து கட் பண்ணி கொடுத்துருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து லெவல்த்து இருக்குது, தெளிவா கொடுத்துருக்காங்க. இதை படிச்சாலே போதும். கூடவே நான் என்ன பண்ணிட்டேன், டென்த்து ஓல்டு புக்கில் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸுக்காக கொடுத்துட்டேன். லெவல்த்து புக்கு படித்தாவே போதும் தான், இருந்தாலும் ஒரு ரெஃபரன்ஸுக்காக. அதுக்கப்புறம் ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்குது, அதில் இருக்கிற இன்ட்டும் கொடுத்தாச்சு. எல்லாமே புக் ப்ரூஃப் தான் கொடுத்துருக்கேன், புக்கை கட் பண்ணி தான். அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்குது, அதையும் கொடுத்தாச்சு. எல்லாம் அதே டைட்டில் தான், பட்டு மொத்தம் அஞ்சு புத்தகத்தில் இருக்குது. இது கூடவே ஒரு நாற்பத்தி ஒரு கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை படித்து முடிச்சுட்டு இந்த கொஷின்ஸை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதுங்க. இந்த தலைப்பில் எத்தனை கேள்வி கேட்டாலும் அசால்ட்டாக ஆன்சர் பண்ணிட முடியும். இது கூடவே அதே சிலபஸில் காலம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதையும் சேர்த்து இருபத்தி ரெண்டு பக்கத்துக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு நோட்ஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது நாள் ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம். ஐம்பது நாள்ல புது சிலபஸ்ல நூத்துக்கு நூறு வாங்குறதுக்கு நோட்ஸும் டெஸ்ட்டும் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதில் ஃபர்ஸ்ட் நோட்ஸாக நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு கேட்டால், இந்த இளமை பெயர், வினை மரபு, அதுக்கப்புறம் தொகை மரபு, ஒலி மரபுக்கான நோட்ஸ் கொடுத்தாச்சு. ரெண்டாவது நோட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர் வகைகள், செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை கொடுத்து முடித்தாச்சு. இதுக்கு அடுத்ததா இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா, இதே சிலபஸ்ல காலம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. நேற்று மழை பெய்யும் அப்படின்னு சொல்லக்கூடாது, நேற்று மழை பெய்ததுன்னு சொல்லணும் அப்படின்ற எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கூடவே இன்னொரு எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க. நேற்று வருவான் வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, நேற்று வந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்ற ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இது புத்தகத்துல எங்க இருக்குதோ அதற்கான நோட்ஸு கூடவே ஒரு முப்பது question previous year question practice கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறுத்தல் குறியீடு. இதுல வந்து கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வேப்புக்குறி, வினாக்குறி அமைக்கும் இடங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இதை ரெண்டுத்துக்கு சேர்த்து தான் மூணாவது நோட்ஸா ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பர்ல சூப்பர். முதல்ல ப்ளூ பிரிண்ட் வச்சு தான் நம்ம ஒவ்வொன்றா நகர்த்தணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோ அல்லது ரெண்டு கேள்வியோ கன்ஃபார்மாக கேட்பாங்க. அதே மாதிரி நிறுத்தல் குறியீட்டில் ரெண்டுல இருந்து மூணு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க.
சராசரியாக இந்த ரெண்டு தலைப்பை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா மினிமம் மூணு கொஷின் ஒர்த்தாக கேட்பாங்க. ஏன்னா சிலபஸோட கண்டென்ட் அப்படி. இது இந்த தலைப்பில் வெறும் பதினஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க. இந்த பதினஞ்சு கேள்வியில் எப்படி சுற்றி போனாலும் காலத்திலையும் நிறுத்தல் குறியீட்லையும் மினிமம் மூணு கொஷினாவது கேட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஸோ இந்த மூணு கேள்வியும் அசால்ட்டாக அடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நோட்ஸே போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி என்ன பண்ணியிருக்கோன்னு கேட்டால், காலத்தை பொறுத்த வரைக்கும் செவன்த்து நியூ புக்கில் புக் பேக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து காலம்னா உங்களுக்கே தெரியும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அதுக்கான இந்த பாக்ஸ் எல்லாம் புது புக்கில் தான் இருக்குது, கொஞ்சம் தாங்க இருக்குது. கூடவே நாங்கள் அதர் சோர்ஸ் வெளி புக்கெல்லாம் கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எடுத்து இந்த காலத்துக்கு எடுத்துக்காட்டுலாம் கொடுத்து வச்சிருக்கோம். இதை ஒரு முறை படிச்சுங்க போதும். புத்தகத்துலேயும் இருக்குது, புத்தகத்தில் அவ்வளோவா இல்லை. சரிங்களா? ஓகே. உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டு அதை படித்து முடிச்சிட்டிங்களா? ஏன்னா இந்த ஈஸி தான், ரொம்ப ஈஸி. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா போதும். தெரிஞ்சிட்டோம்னா ஒரு முப்பத்தஞ்சு கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த கொஷின்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கேட்கப்பட்ட கேள்விகள் தான். சரிங்களா? ஸோ அழகா இந்த முப்பது முப்பத்தஞ்சு கொஸ்டினை ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக ஆன்சர் பண்ணிட்டா போதுங்க. இதுல இருந்து எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? நான் இதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டேன். லாஸ்ட் எண்ட்ல ஆன்சர் கீ அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? இதை நீங்க டச் பண்ணீங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். அங்க ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் அந்த முப்பது கொஸ்டினும் அங்கே ஒன் பை ஒன்னா காட்டும். எது கரெக்டோ ஆப்ஷனை கை வைங்க. கரெக்டாக இருந்தால் ரெட் கலரில் காட்டும், தப்பாக இருந்தால் கிரீன் கலரில், அதாவது கரெக்டாக இருந்தால் கிரீன் கலரில் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட் கலரில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அதை கிரீன் கலரில் காமிச்சிருக்கோம். ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ காலம் முடிச்சாச்சு ஒரு பதினோரு பக்கத்தில். அதுக்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் எதிர்பார்க்கக்கூடிய தலைப்பு நிறுத்தல் குறியீடு. இதுல இவங்கள சப் டாபிக்கா கொடுத்துருக்காங்க. கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க எங்க போய் படிக்கலாம்னா லெவல்த் புக் படிங்க, தெளிவா கொடுத்துருக்காங்க. வேற எங்கேயுமே இவ்வளோ தெளிவாக கிடையாது. சரிங்களா? ஏன்னா நிறைய பேஜஸ் இருக்கு. இது வந்து லெவல்த் புக்கில் இருக்கிறது தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இங்க பாருங்க, கார் புள்ளி, அதுக்கப்புறம் அரை புள்ளி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்க முக்கால் புள்ளி, முற்று புள்ளி, வினா குறி, அதுக்கு அடுத்தது வந்து வியப்பு குறி, அதுக்கப்புறம் விளிர் குழி, இது ஒரு புதுசாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கோள் குறி, அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸாம்பிள்லாம் இருக்குது. சரிங்களா?
என்னை கேட்டால் இதுவே போதும். லெவல்த்து புக்கில் மூணு பக்கத்துக்கு இருக்குது, தெளிவாக படிச்சுக்குங்க. இதை பார்த்தாவே போதும். இருந்தாலும் கொஞ்சம் பின்னாடியே போகணும், எல்லா புக்கும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா டென்த்து ஓல்டு புக்கில் இருக்குது. டென்த்து ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கார் புள்ளி, அரை புள்ளி, முற்கார் புள்ளி, முற்றுப்புள்ளி, அதுக்கடுத்தது வந்து வினாக்குறி, உணர்ச்சி குறி, அப்புறம் ஒற்றை மேல் குறி, அதுக்கப்புறம் இரட்டை மேல் குறி, இதெல்லாம் அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நூற்றி தொண்ணூற்றி மூணாவது பேஜ் ஓல்டு புக்கில் இருக்கும், போய் பார்த்துங்க. நான் தான் கட் பண்ணி கொடுத்துட்டேன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் ஓல்டு புக்கில் இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு முறை ரீ ஒரு முறை ரீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி, கார்புள்ளி, அப்புறம் அரைப்புள்ளின்னு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அறுபத்தி ஏழாவது பேஜ் நம்பரில் மூணாவது டேம் செவன்த் புக்கு ஓல்டு புக்கில் இருக்குது. சரிங்களா? அதை பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா eighth new book. Eighth new book பொறுத்த வரைக்கும் ஒரே புக் இல்லையா? அதில் எண்பத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா அதில் வந்து நிறுத்தல் குறியீட்டில் கார் புள்ளி, அரை புள்ளின்னு கொடுத்துருப்பாங்க. இதுலையும் அப்படியே படிச்சு முடிச்சுங்க. புக் பேக்கில் கொஞ்சம் எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க, அதையும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ இதை ஓவராலாக படிச்சு முடிச்சிட்ட உன்னியே அழகா நாற்பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் ஈரா கொடுத்துருக்கேன் பாருங்க. இதை விட பெஸ்ட்டாக யாரும் கொடுக்க முடியாது. மேலே அப்படியே புக்கில் படிச்சிட்டிங்களா, தேடி தேடி படிக்க வேண்டிய வேலையில்லை, அப்படியே படிச்சிட்டிங்களா? படிச்சுட்டு முடிச்சிட்டோம்னே இந்த நாற்பத்தி ஒரு கேள்வியும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கேட்கப்பட்ட கேள்வி லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதையும் அழகா ஒர்க் அவுட் பண்ணிங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரெண்டு தலைப்பு முடிஞ்சிருச்சு. அழகா ஒரு மூணுல இருந்து நாலு கொஸ்டின் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த நாற்பத்தி ஒரு கேள்விக்கும் ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டேன். லாஸ்டா ஆன்சர் கீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். மேபி எனக்கு இந்த பிடிஎஃப்ல லிங்க் எடுக்க தெரியல சார், டச் பண்ணால் ஓப்பன் ஆக மாட்டேங்குது சார் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். காலம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு லிங்க்கு, நெக்ஸ்ட் நிறுத்தல் குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்ல போயிட்டு கூட நீங்கள் டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம். சரிங்களா? கம்ப்ளீட் பண்ணுறங்க. உக்காந்தது படிச்சிங்கன்னா காலத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் போதும். நிறுத்தல் குறியீடுக்கு ஒரு மணி நேரம் போதும், முடிஞ்சிருச்சு. ரெண்டு மணி நேரம் ஒதுக்குனா போதும், ஷார்ப்பாக ரெண்டு தலைப்பை முடிச்சிடலாம். கிட்டத்தட்ட சிலபஸில் இப்போ கீழே இருக்கிறதெல்லாம் முடிச்சு முட்டுருவோம். ஓகே, புரிஞ்சிச்சா? சூப்பருங்க. சரி, இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு வாரத்தில் இந்த யூனிட் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். எட்டு எட்டு நாளில் இந்த தலைப்பை ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்த தலைப்பு எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஒவ்வொரு நாளும் நூறு கொஷின் ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஏன்னா சில தலைப்பு இப்போ இப்போதான் நான் நிறுத்தல் குறியீடுக்கு கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து டெஸ்ட்லாம் அங்கே வந்து கொடுத்தாச்சு. ஸோ எனக்கு நிறுத்தல் குறியீடு தெரியாது சார் அப்படின்னா கூட ஒரு முறை அட்டன் பண்ணுங்க. நூறு கொஷின் ஒரு தலைப்பில் தெரியாமல் நீங்கள் அட்டன் பண்ணாலும் இப்போ நீங்கள் இதை படிக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். நான் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு விட்டுறாதீங்க. எப்படியா இருந்தாலும் அந்த பதினஞ்சு கொஸ்டினுக்கு நீங்கள் இதெல்லாம் படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? புரியுதா என்ன சொல்கிறேன்னு? சூப்பருங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும். ஒரு வாட்ஸ் Telegram குரூப்பே தனியாக Group 4 அப்படின்னு கொடுத்து வச்சுருப்பேன். உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் மட்டும் வேணும், இந்த ஐம்பது நாள் டெஸ்ட் மட்டும் வேணும்னா அந்த Group 4 அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. இல்லை எனக்கு ஜிகே மேக்ஸ் எல்லாமே சேர்த்து வேணும்னா மேலே இருக்கிற ரெண்டு Telegram குரூப்பில் இதெல்லாம் ஜாயின் பண்ணிங்க. மொத்தம் மூணு இருக்குது. சரியா? ஓகே. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். பிடிஎஃப்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் start online test sorry sorry download now அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், ப்ளூ கலர் பட்டன். நான் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு சொல்லிட்டேன். டவுன்லோட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அங்கே கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைம் ரோடு பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. நாங்கள் ப்ராப்பராக சிலபஸை முடிச்சு ஐம்பது நாளில் கையில் கொடுத்துருவோம். நீங்கள் படிச்சிங்கன்னா ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கலாம், இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் அடுத்ததாக கவுன்சிலிங் போகலாம். உங்கள் விருப்பம் தான். Bye brother and sister.